Hi friends, welcome to Great Indian Kitchen. இன்றைக்கி நம்ம சேனலில் ரொம்ப டேஸ்டான வேர்க்கடலை சட்னி எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இந்த சட்னியை எல்லா விதமான டிஃபனோட வச்சு சாப்பிட்றப்ப சூப்பராக இருக்குங்க. குறிப்பாக இட்லி தோசை கூட வச்சு சாப்பிட்டா அட்டகாசமாக இருக்குங்க. இந்த சட்னிக்கு தேங்காய், வெங்காயம், தக்காளி எதுவுமே தேவையில்லைங்க. ரொம்ப ரொம்ப குறைவான பொருட்கள் வச்சு ஈஸியாக செஞ்சு முடிச்சிடலாங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு இந்த ரெசிபி பண்ணுறதுக்கு ஒரு கடாயை சூடுபடுத்திக்கோங்க. அதில் இரநூறு கிராம் அளவு வேர்க்கடலை சேர்த்துக்கலாம். ஸ்டவ்வை மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சுட்டு நல்லா வறுத்துக்கோங்க. இப்போ பாருங்கள், தோல்லாம் தானாகவே எடுத்துகிட்டு வருது. கலரும் நல்லா சேஞ்ச் ஆகியிருக்கு. இந்த ஸ்டேஜில் ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிவிட்டு நல்லா ஆற வச்சுக்கோங்க. நல்லா ஆறுன அப்புறமா இந்த மாதிரி அதோட தோலை நீக்கி வச்சுக்கலாம். தோல் இருந்துச்சுன்னா லைட்டாக கசக்கிற மாதிரி இருக்குங்க. அதனால தான் நம்ம தோல் நீக்கி வச்சுக்கிறோம். இப்போ இதை ஒரு மிக்சி ஜாரில் மாற்றிடலாம். இது கூடவே நாலு பல்லு பூண்டு தோல் உரிக்காமல் சேர்த்துருக்கேன். அப்புறம் கொஞ்சமாக புளி, எட்டு காஞ்ச மிளகாய் சேர்த்துக்கோங்க. கொஞ்சம் காரமாக இருக்கும். உங்களுக்கு காரம் கம்மியாக வேணும்னா அதுக்கு ஏற்ற மாதிரி காஞ்ச மிளகாய் சேர்த்துக்கோங்க. கூடவே தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். கடைசியாக கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நல்லா அரைச்சி எடுத்துக்கோங்க. இதை நீங்கள் கொஞ்சம் கெட்டியாக அரைச்சிக்கிட்டா கர்ட் ரைஸ், லெமன் ரைஸ்க்கு கூட சைட் டிஷ்ஷாக சாப்பிட்லாங்க. ரொம்ப சூப்பராக இருக்கும். இப்போ இதில் தாளித்து கொட்டிடலாங்க. தாளிக்கிறதுக்கு ஒரு பாத்திரத்தில் ரெண்டு டீஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் சூடானதும் ஒரு டீஸ்பூன் கடுகு சேர்த்துக்கலாம். கடுகு நல்லா பொரிஞ்ச அப்புறமா கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ணிடுங்க. இப்போ இதை சட்னியில் சேர்த்துடலாம். அவ்வளோதான், நம்மளோட டேஸ்டியான வேர்க்கடலை சட்னி ரெடி ஆகிடுச்சு. இதே மாதிரி நான் சொன்ன அளவோடு செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். அப்படியே நம்ம சேனல் கிரேட் இந்தியன் கிச்சனை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் சிம்பலையும் கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you, bye.